நம்ம ஸ்லீவ் நார்மலாக எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பார்டரை ரெண்டாக கட் பண்ணி கரெக்டாக முன்னங்கையில் மட்டும் நம்ம பார்டர் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்துட்டு கட் பண்ணுறோம் இல்லைங்களா, lining blouse lining blouse cut பண்ணும்போது இந்த மாதிரி வந்து நம்ம டபுளாக போட்டுக்குவோம் இல்லைங்களா. கைக்கு வந்து இந்த மாதிரி டபுளாக போட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பாருங்கள், இப்போ இது வந்து இப்படி கட் பண்ணுறோம். இப்படி கட் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா பத்தலை, அதாவது நமக்கு இங்கேயும் ஷார்ட்டேஜ் ஆகுது, இந்த சைடும் வந்து ஷார்ட்டேஜ் ஆகுது பாருங்கள், கம்மியாக இருக்குது. இந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஒரு சைடு தான் இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு இப்படி தான் கட் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அப்போ இதை வந்து எப்படி நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் நமக்கு பர்ஃபெக்டாக கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா, நமக்கு வந்து துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸஸாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த மாதிரி எக்ஸஸாக கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இப்படி டபுளாக போட்டு கட் பண்ணாலும் உங்களுக்கு துணி பத்தாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் நம்ம ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி கட்டிங் பண்ணணும். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த துணியை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி போட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டத்தில் வந்து ஓப்பன் பண்ணி போட்டுட்டோம். ப்ளவுஸோடைய துணியில் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவ் மட்டும்தான். ஸோ ஒன் சைடு பார்டர் இருக்கிறதால நம்ம இந்த சைடு தான் ஸ்லீவ் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இப்போ பார்டரும் வைக்கணும், ப்ளஸ் வந்து நம்ம ஜாயிண்ட்டும் போடாமல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம என்ன செய்யலாம்னா, துணியை வந்து இந்த மாதிரி போட்டுங்க. பார்டரை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து இந்த பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை பாருங்கள், இங்கே ஒரு இங்கே ஒரு அரை இன்ச் விட்டு நான் பார்டரை கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்டர் தனியாக கட் பண்ணி எடுத்த பிறகு இப்போ துணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சரிங்க, இப்போ நான் வந்து ஒரு ஸ்லீவை இந்த வாட்டத்தில் போடுறேன். அதாவது இங்கே நமக்கு துணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், இங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் நமக்கு வந்து துணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே நேரத்தில் இந்த இடத்துலையும் நமக்கு துணி ஒரிஜினல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ அடுத்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டு நம்ம கட் பண்ண முடியாது, ஏன்னா வந்து இங்கே துணி இல்லை. ஸோ அதனால் அப்படியே வந்து ஆப்போசிட்டாக போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கணும், ஆப்போசிட்டாக இந்த மாதிரி போட்டுங்க. இப்போ இங்கேயும் நமக்கு வந்து துணி இருக்குது. ஸோ இங்கேயும் நமக்கு வந்து துணி இருக்குது. அதே நேரத்தில் இப்போ இங்கே வந்து பட்டிக்கு இங்கே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பட்டிக்கு துணி வேணும்னா இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், அழகாக வந்துடும் உங்களுக்கு பட்டி. இந்த இடத்துல சூப்பராக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பட்டிக்கு இங்கே எடுத்துக்கலாம் துணியை. ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம ஜாயிண்டே இல்லாமல் ஃபுல்லாக வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு ஜாயிண்டே இல்லாமல் ஈஸியாக வந்து எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவை பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம ஒரிஜினல் துணி எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இப்போ இந்த ஸ்லீவ் தைச்சிட்டு இதுக்கு மேலே நம்ம அந்த பார்டர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு ஸ்லீவ் வந்துட்டு ஜாயிண்டே இல்லாமல் எடுத்துட்டோம். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் நார்மலாக எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பார்டரை ரெண்டாக கட் பண்ணி கரெக்டாக முன்னங்கையில் மட்டும் நம்ம பார்டர் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் துணி பத்தலைன்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.